போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். அருந்திய காலத்து அற்பமாய் விண்பேருடதம் உடலில் நின்று வருத்தல் செய்வினி எல்லாம் அகற்றுதலின் வஞ்சனே நெஞ்சின் மாற்றரிதாயிருந்த எப்பற்றையும் விற்றை நாள்களில் விட்டு ஏக அன்றே கடை கணிதல் புரிந்த குரவனருள் இருந்தமை உள்ளிணைந்து வாழ்த்திடுவாம். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள குருவருளும் திருவருளும் நம்முடைய உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் செய்விக்கின்றன. சாந்தலிங்கப் பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓம். ஓவை உள்வாங்கி ஓசை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சி குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணி உயிர்த்துக் கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நட்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் வந்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு 11624, தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 802, கார்த்திகை திங்கள் 15ஆம் நாள், பொது ஆண்டு 2024 நவம்பர் 30 சனிக்கிழமை.
14ஆம் தேய்பிறை காலை 11:15 மணி வரை தொடர்ந்து மறைநிலா. விசாகம் நண்பகல் 2 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 935வது திருக்குறள். கவரும் கழகமும் கையும் தருக்கி இவரியாரில்லாகியார். கார்த்திகை திங்கள் தேல்வடிவ விருச்சிக வீடு திரு நின்றியூர் முதலாம் திருமுறை. குழலின் இசை வண்டின் இசை கண்டு குயில் கூவும் நிழலின் எழில் தாழ்ந்த பொழில் சூழ்ந்த நின்றியூரில் அழலின் வளநங்கை அது ஏந்தி அனலாடும் கழலின் ஒளியாடும் புரி கடவுள் கலைகண்ணே. சனிக்கிழமை திருநள்ளாறு முதலாம் திருமுறை. ஏறு தாங்கி ஊர்திபேணி ஏர்கொள் இளமதியம் ஆறு தாங்கும் சென்னி மேலோராடரவம் சூடி நீரு தாங்கி நூல்கிடந்த மார்பினில் நிறைகொன்றை நாறு தாங்கு நம்பெருமான் மேயது நல்லாரே. திருநீலகண்ட நாயனார், திருப்போரூர் சிதம்பர அடிகளார், நம்மாழ்வார், புத்தர், அன்னமாச்சாரியார், திருவாய்மொழி நம்பி, நந்தீஸ்வரர், சிரவை சன்னிதானங்கள், குதம்பை சித்தர், சிரவை சுந்தரமடிகளார், வேளச்சேரி சிதம்பர பெரியசுவாமி ஆகிய அருளாளர்களோடும் திரு காராயில், திரு நின்றியூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய முரம்படிவ விசாகம் மின்மீன் ஏழாம் திருமுறை. வஞ்சம் கொண்டார் மனம் சேரகில்லார் நறு நெய் தயிர் பால் அஞ்சும் கொண்டு ஆடிய வெட்கையினார் அதிகைப்பதியே தஞ்சங்கொண்டார் தமக்கு என்றும் இருக்கை சரணடைந்தார் நெஞ்சங்கொண்டாட்கிடமாவது நம் திருநின்றியூரே. சிவஞான போதம். அவனவளது எனும் அவை மூவிடமையிந்தொற்றி திதியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்படுவல் வைராக்கிய தீபம் 45. சாதக தசைக்கண் விடயமே தடையாம் சாத்தியம் மாணவின் புசித்தற்கு ஆதல் வைத்திடின் அப்பிரம ஆனந்தத்து அதிகமோ விடய ஆனந்தம் சோதில் விட்டு இன்பம் பெருகலாவிடினும் கூடுதற்கெனில் கரிபிழக்கில் தீதிலோ சிங்கமதனையே என்று தேடுமோ தேரையூன் தினவே.
கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. குருகாதி சிவப்பிரகாசர் கொங்கு நாட்டுத் தல வழிபாட்டில் திரிகிய சிந்தையற்காதிருச்செங்கோட்டினில் கல்நந்தி கடலை அறிந்திடப் புரிந்தார். அவரடி போற்றி மனம் நெகிழ்ந்திருந்து திருமிகு பேரூரில் திருமடம் தவத்தினர்க்கு இயற்றிய தலைவா என ஓதி துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே கருவமைப்பு, உணவு வகை, காலம், தேசம், கல்வி, தொழில், அரசாங்கம், கலை, முயற்சி, பருவம், நட்பு, சந்தர்ப்பம், பழக்கம் வழக்கம், ஆராய்ச்சி ஆகியவற்றில் மேம்பட்டு வழங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுகின்றோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் கணிப்பொறித்துறை தனவந்தனின் நண்பன் கதிர்வேல், தேவிகா, BCom CA Durgadevi, வணிகவியல் கௌதமன், சுரேஷின் தோழன், இலக்கியவியல் ஆர்த்தியின் தம்பி ஸ்ரீகாந்த், ஹேமலதா ஆகியோர் ஜெகதீஷ் சந்திரபோஸ் அவருடைய பிறந்த நாளிலே பிறந்த நாள் காண்கிறார்கள். அவர்களும் இன்று மணநாள் காணும் கோவை நடேசராஜ்குமார் ராஜராஜேஸ்வரி, வேலூர் கௌசல்யா நடராஜன் இணையர், வேலூர் லட்சுமணன் மணிமேகலை இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணருடையோரும் இந்நலங்களை பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பேரூர் வாழி சாந்தலிங்கப் பெம்மான் வாழி அன்னவன்தாள் நாரூர் மனத்தில் அமைத்து ஏற்று நற்றொண்டடியிரணம் வாழி சீரூர் கையிலைப் பெயரோன் சிறந்து வாழி பூதிமணி ஏரூர் நலமாம்பொருள்கள் என்றும் வாழிய வாழியவே. திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் திருநெல்லிக்கா தென்கைலை தவநெறிச்சாலை, குருந்தம் திருவாசகர் புனிதர் பேரவை, மலேசியா நுண்கைலைநாதர் திருக்கோயில், மொரீசியஸ் சாந்தலிங்கர் திருக்கோயில் ஆகிய இடங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத் திரளையே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.